Welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக நம்பர் கொண்டு வந்திருக்கோம். நம்ம நேற்றே வந்து நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணிட்டோம், கண்டிப்பாக வந்து நமக்கு நாலாம் நம்பருக்கான பெஸ்ட் ஆப்ஷன் இருக்கும் அப்படின்னு. ஏன்னா நமக்கு ஏற்கனவே வந்து நமக்கு அப்படி தான் கிடச்சிது. மேலே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ வந்து பாருங்கள், 4 4ன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேலே 4 4ன்னு கொடுத்து அதுக்கப்புறம் பாருங்கள் அதே மாதிரி இந்த இடத்துல என்ன கொடுத்தாங்க, 2 00 கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுக்கும் இதுக்கு ஏதாவது லிங்க் ஆகுமா அப்படின்னா கண்டிப்பாக லிங்க் ஆகும். அது மாதிரி தான் நமக்கு ஆடிக்கிறாங்க. என்னென்னா அங்கே பார்த்தீங்கன்னா 2 1, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 3 மூணாம் நம்பரும் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி ரெண்டாம் நம்பரும் கொடுத்துருக்காங்களா. அதுக்கு பக்கத்தில் பாருங்கள் சி போர்டில் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, 0 0ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா. அப்போ நமக்கு இங்கே 400ன்னு கொடுத்துருக்காங்க, 460ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி 400ன்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம். இங்கே பாருங்கள், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இங்கே பாருங்கள் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 460ன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்களா, அடுத்து வந்து 400ன்னு கொடுத்துட்டாங்க. மேலே என்ன கொடுத்துருக்காங்க, 430 420 செம்மையாக கொடுத்துருக்காங்க. இதே மெத்தேடு தான் மறுபடியும் கொடுத்துருக்காங்க. நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னோம், 4 நம்பரு மேட்ச் ஆகணும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு சரிங்களா. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு ஏதாச்சும் மேட்ச் ஆகுதுங்களா, நம்பர் வருதுங்களா அப்படின்னா எனக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப பெனிஃபிட்டாக வந்திருக்கு. கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். இந்த ட்ரா உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்க. சரிங்க, இன்றைக்கி ஏதாவது பெண்டிங் நம்பர் அடிச்சாங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா பெண்டிங் நம்பரே இல்லை இன்றைக்கி. ஏன்னா நமக்கு ஏற்கனவே அடிக்கப்பட்ட 4 நம்பரை திரும்ப கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி 0வும் நமக்கு திரும்ப ரிட்டர்ன் கொடுத்துருந்தாங்க. வேறு எந்த நம்பருமே மாற்றலை. 4ஆம் நம்பரும் 0வும் அப்படியே வந்ததுனால நமக்கு எந்த நம்பருமே நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்து எதுவுமே எடுக்கலை, எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கி கிடைக்கல. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு 18 உங்களுக்கு 18/4/2021 வெள்ளிக்கிழமை Nirmal கம்பெனியுடைய 428வது குழுக்கள். இதில் எந்த மாதிரி நம்பர்கள் நாளைக்கு மேட்சாக இருக்குது, நிறைய சான்சஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கன்னா A board B board C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவலையும் நமக்கு கிடைக்கிறது. நாளைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம் சரிங்களா. அதே மாதிரி பெண்டிங் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கன்னா பெண்டிங் நம்பரும் நாளைக்கான ஆட்டத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அதனால தான் நம்ம கொடுக்குறோம். ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13, சி போர்ட்லையும் 13 நாள் ஆச்சு நான் தெரியுங்களா. ஏன்னா இந்த 13 நாள் நமக்கு ஆச்சு அடிச்சு இங்கே பாருங்கள் 211 ஆடுனாங்க இல்லையா. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன ஆடினாங்க, 122 ஆனாங்க. அப்போ ஆடினா தான் சரி, அதுக்கப்புறம் வரல. ஏன்னா இது ரெண்டு நம்பரும் ஒரே மாதிரி வருது பாருங்கள். இங்கே வந்திருக்கு இல்லையா, உங்களுக்கு 121 வந்திருக்கு. அதே மாதிரி 125 வந்துருச்சு. அதே மெத்தேடு தான் இங்கே பாருங்கள், மறுபடியும் 230 230 வந்துருச்சா. அப்போ அதே மெத்தேடு தான் நமக்கு மறுபடியும் கீழே ரிப்பீட்டடாக வரக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால தான் ஒரு சில நம்பர்கள் அதை பேஸாகவே கொண்டு வந்துடும். அப்போ 122ங்கிறது நாளைக்கு வருங்களா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா பட் அப்படி வரக்கு வாய்ப்பு இல்லை, வேறு மாதிரியான மெத்தட்ஸ் ஏதாவது வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 935 அப்படிங்கிற ஒரு நம்பர் கிடச்சிருக்கு. அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது மாதிரி தான் நமக்கும் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதெல்லாம் நம்ம கால்குலேட் பண்ணி தான் இந்த ட்ரா மேட்ச் பண்ணி கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் 2, சி போர்டில் 8. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அஞ்சாம் நம்பரை மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் உங்களுக்கு 30 நாளாக பெண்டிங். அடுத்து வந்து நமக்கு நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 14, சி போர்டில் 3. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 25, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 12, சி போர்டில் 6. அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 20, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1, சி போர்டில் 4. அடுத்து வந்து ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் வந்து இங்கே போட்டுக்க தப்பு. ஆனால் இங்கே வந்து பாருங்கள், இங்கே வந்து நமக்கு இந்த மாதம் 1ஆம் தேதி வந்துச்சா, 1ஆம் தேதினா இப்போ 18, அப்போ 17 நாள் ஆச்சு. 17 நாள் நமக்கு ஏழாம் நம்பர் வராமல் நிற்கிது. ஆனால் இது தப்பாக போட்டிருக்காங்க, 58ன்னு போட்டிருக்காங்க. 18 நாளாக வராமல் நிற்கிது. அடுத்து வந்து நமக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் பி போர்டில் 3, சி போர்டில் வந்து நமக்கு 11. அப்போ ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது ஏழாம் நம்பர். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 31, சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா 14. அப்போ நமக்கு ஆல்மோஸ்ட் நமக்கு ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 4, சி போர்டில் 7. அடுத்து வந்து 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 0, 4, பி போர்டு ரெண்டு போர்டுலையுமே 0 தான் இருக்குது. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு கொண்டு வரோம். உங்களுக்கு நாளைக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. அதுலேயும் குறிப்பாக பர்டிகுலராக சொல்லணும் அப்படின்னா இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 044ன்னு கொடுத்தாங்க இல்லையா? 044 தான் இன்றைக்கி ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதுலேயும் நமக்கு டபுள் நம்பராக இருக்குது. அடுத்து வந்து போன வாரம் நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் 400ன்னு அடித்தாங்க. இதுலேயும் நமக்கு டபுள்ஸ் இருக்குது. அப்போ நம்ம அதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் நாளைக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு தான் என்னுடைய கணக்காக இருக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. டபுள்ஸ்க்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகபட்சமாக இருக்கலாம். அதாவது 935 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? அந்த 935 கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதே மாதிரி இந்த ட்ரா நமக்கு என்ன நம்பர் ஆடினாங்கன்னா 400 அப்படிங்கிற நம்பர் ஆடினாங்க இல்லையா? இந்த 400ன்னு அடிக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த 4ஆம் நம்பருக்கும் 9 நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அது எப்பயுமே வந்து 0க்கு 9ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர். அந்த மாதிரி வந்து வரக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 400 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. உங்களுக்கு எது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். இருந்தால் கூட எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். 4 அதாவது 4 8 4 2 0 8 நேரம் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 428ங்கிறதான் ட்ரா நம்பர். 428 ட்ரா நம்பருக்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரும் இதுதான். சரிங்களா? இந்த மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படி வருதுன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுந்துடும், அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான் நமக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம எது கொடுக்குறோன்னா 9 நம்பர் கொடுக்குறோம். ஏன்னா 4க்கு 9 அப்படிங்கிறது எக்ஸாக்ட் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 4ஆம் நம்பருக்கு 9 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு 4ஆம் நம்பருக்கு 9, 4ஆம் நம்பருக்கு 9 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி 9 நம்பர் 0க்கு 9, இந்த 0க்கு 9 இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு எது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். 9 நம்பர் பேசிக்காகவே நமக்கு வரணும் நாளைக்கு பொறுத்த வரைக்கும். ஏன்னா நமக்கு 0 வந்தாலே மேக்ஸிமம் வந்து 9 நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கும். அந்த மாதிரி யாருக்காச்சும் கிடைக்குதுன்னா பாருங்கள், வந்துச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு அந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி 8ஆம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன கணக்கில் கொடுக்குறோம் அப்படின்னா, எட்டாம் நம்பர் வந்து நமக்கு 4க்கு 8ன்னு வரலாம். ஆனால் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் எப்படின்னா உங்களுக்கு 31 14ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்கா? அந்த ரெண்டு போர்டில் நமக்கு கண்டிப்பாக வந்து ஒரு போர்டாவது இன்றைக்கி எடுக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கிறதுனால நம்ம கொடுக்குறோம். யாருக்காச்சும் வந்து உங்களுக்கு 4க்கு 8 அப்படி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி 0க்கு 8, 0 வந்தாலும் எட்டாம் நம்பர் வந்துடும் இல்லையா? 0க்கு 8 வருதான்னு பாருங்கள். 0க்கு 8, இந்த 0க்கு 8, 3 எட்டாம் நம்பர், 3 2 0 இருக்குது, 3 எட்டாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. எப்படி மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அப்படியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பரும் கூட, ஏன்னா நம்ம டபுள்ஸ் வருது அப்படிங்கிறத கொஞ்சம் எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வந்தால் கூட நாலாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர், 0க்கு எட்டாம் நம்பர்னு வந்தால் கூட நமக்கு 88ன்னு வந்துடலாம் இல்லையா? அப்படி வரக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இந்த இடம் நமக்கு மேட்ச் பண்ணி கொடுக்குது. சரி, நம்ம ஒரு நம்பரை கொண்டு வரோன்னா அது எந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது ஒரு சில கணக்குகள் மூலியமாக கொண்டு வரோம். அது கண்டிப்பாக மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகாமல் போகாது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பருக்கான பெஸ்ட் சாய்ஸ். ஏன்னா அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மாதத்தில் அதிகமாக கிடைக்கல, அதான் உண்மையான மேட்ரு. அது மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. அஞ்சாம் நம்பர் தான் முதல்ல அதிகமாக வரும், இப்போ வரல. இப்போ ஏற்கனவே 155 ஒரு டைம் வச்சாங்க, அதுக்கப்புறம் அஞ்சாம் நம்பர் கொண்டு வரவே இல்லை. இப்போ அது மாதிரி மறுபடியும் நமக்கு அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வச்சு கூட கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. 4க்கு 5 ஆடலாம், அதே மாதிரி 0க்கு 5 ஆடலாம். இந்த அஞ்சாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பரும் கூட ஆடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது நம்பர் வச்சிருந்தா கூட நீங்கள் எடுத்துக்கோங்க, வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு ஆறாம் நம்பருக்கான பெஸ்ட் வாய்ப்பு. ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4க்கு 6, 0 0 வந்தாலே மேக்ஸிமம் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 0 வருது, 0வுக்கு ஆறாம் நம்பர் எதுவும் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆறாம் நம்பர் வந்துச்சுனாலே நமக்கு அதிகமாக 0 தான் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா பாருங்கள். சி போர்டில் கூட 0 0 6ன்னு வைக்கலாம் இல்லையா? வாய்ப்பு இருக்குது. 3 0 வச்சுருக்காங்க, 3 0 வச்சு ஆறாம் நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நீங்கள் வருதான்னு பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்சாக இருக்கும், நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்களுக்கு மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் அதில் மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன தான் எதிர்பார்க்குறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எட்டாம் நம்பர் 4க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக ரெண்டு போர்டும் கூட நமக்கு பெண்டிங்கில் நிற்கக்கூடிய நம்பராக இருக்குது. சரிங்களா? ஏன்னா பி 31 40 14ங்கிற அதிகமான பெண்டிங் நம்பரு இப்போ இருக்கிறதே அதிகமான பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான். சரிங்களா? இது வந்து ஏழாம் நம்பர்னு போட்டிருக்கிறதெல்லாம் தப்பு. ஏழாம் நம்பர்லாம் கிடையாது. ஏழாம் நம்பர் நமக்கு ஏற்கனவே பம்பரில் வந்துருச்சு. சரிங்களா? அதனால் நம்ம அதை எடுத்துக்க முடியாது. அதே மாதிரி எட்டாம் நம்பருக்கு அதே மாதிரி 0க்கு 8, இந்த 0க்கு 8, 3 0 2 0க்கு எட்டாம் நம்பரு சேர்ந்த மாதிரியே நம்ம கொடுக்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். வந்தால் எடுத்துக்கோங்க. அதே தான் நமக்கு இப்போ ஆறாம் நம்பருக்கு அதே தான் 4க்கு 6, 0க்கு 6, 0க்கு 6. அதே தான் நமக்கு 9 1 4க்கு 9, 0க்கு 9, 0க்கு 9. சரிங்களா? அதே மெத்தட் தான் 5, 4க்கு 5, 0க்கு 5, 0க்கு 5. இந்த மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. ஆல்மோஸ்ட் எனக்கும் இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ 8 6 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒன்பதாம் நம்பருக்கான பேசிக்கான ஐடியா என்ன கொடுக்குறோன்னா கண்டிப்பாக ஒன்பதாம் நம்பரு நமக்கு வரணும். அந்த மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா சி போர்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. இருக்கான்னு பாருங்கள், இருந்தால் கூட எடுத்துக்கோங்க. எனக்கு அது கொஞ்சம் பெஸ்ட்டாக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் ஏன் ஒன்பதாம் நம்பர் கொடுக்குறோன்னா 0க்கு அடிக்கடி அதான் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.